இந்தா.
இவ்வளவு சொல்லி குத்தம் இல்ல, வரவ போறவளுக்கெல்லாம் இந்த வீட்ல ஏதோ ஹோட்டல் லாட்ஜ் மாதிரி தங்குறதுக்கு இடம் கொடுக்கறாங்களே மம்மி, அவங்கள சொல்லணும். அந்த வேலைக்காரி சக்தி கிட்ட இருந்து சிவாவை பிரிக்கிறதுக்கு நான் எவ்வளவு போராடினேன், எதுவுமே நடக்கல. கடைசியா அந்த ஆண்டவனா பார்த்து சிவாவுக்கு பழசெல்லாம் மறந்துருச்சுன்னு எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தான். அதையும் சிவா கூட ஒட்டிக்கிட்டு வந்து இந்த டாக்டர் தட்டிட்டு போக பாக்குறா. இவ்வளவு சும்மா விடக்கூடாது. அப்படி விட்டும் அது எனக்கு தான் பெரிய ஆபத்துல முடியும். என் மொத்த கழுகு பார்வையும் உன் மேல தாண்டி இருக்க போகுது. இப்ப நான் போயிட்டேனா இங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு நின்னு பாப்போம்.
ம், போதும் ஆராதனா. நானே குழந்தையா?
ஆ, நீ ஆள் தான் இவ்ளோ தூரம் வளர்ந்திருக்க, ஆனா எனக்கு நீ குழந்தை மாதிரி தான்.
எனக்கு ஓட்டிக்கிட்டு இருக்க? என்னை பார்த்தா குழந்தை மாதிரியா தெரியுது?
ம்,
வர வர நீ பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்ட ஆராதனா.
உன்னை ஒன்னும் கலாய்க்கல, உண்மையதான் சொன்ன. ஏன்னா குழந்தைதான் சாப்பிடுற விஷயத்துல அடம் பிடிக்கும். நீயும் அதே மாதிரி தான் பண்ற. உன்னோட ரூமுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து எவ்ளோ நேரம் ஆகுது, இப்ப வரைக்கும் நீ சாப்பிடவே இல்ல. கேட்டா வேலையில பிஸியா இருக்கேன்னு சொல்லுவ. அதான் ஒரு கட்டத்துல நானே பொறுமையை இழந்து இந்த சாப்பாடு எடுத்து உன்னை கூட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கும் ரொம்ப பசிக்குதுல, நீ சாப்பிடாம நான் மட்டும் தனியா எப்படி சாப்பிடுறது?
என்னது, நீ இன்னும் சாப்பிடலையா?
ம்.
டைமுக்கு சாப்பிட்டாதான் ஹெல்த் நல்லா இருக்கும்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணால் மட்டும் போதாது, அதை ஃபாலோவும் பண்ணணும். ம், இங்கே கொடுங்க. ம், உட்கார்.
சிவா, என்ன?
இன்னைக்கு நான் உனக்கு ஊட்டி விடுறேன். சரி, இப்போ நீ கனடா கிளம்பிட்டா அப்போ எப்போ எனக்கு கல்யாண சாப்பாடு போட போற? மேரேஜ் இந்தியாவில் இருக்கிற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரியா, இல்லை கனடா பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரியா? அதுவும் இல்லைன்னா அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி ஐடியாவா?
சிவா, நான் சின்ன வயசுல இருந்தே தனியா வளர்ந்துட்டேன். அதனால மேரேஜ் பண்ணா கண்டிப்பா ஒரு பெரிய கூட்டு குடும்பத்துல இருக்கிற ஒரு பையனை பார்த்து தான் நான் மேரேஜ் பண்ணுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த பையன் என்னோட மனசுக்கு முதல்ல பிடிச்சவனா இருக்கணும்.
மனசுக்கு பிடிச்சவனா இருக்கணும்னா நீ யாரை மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்குற?
அவன் ரொம்ப நல்லவனா இருக்கணும்னுலாம் எதிர்பார்க்கல. ஆனா பெரியவங்கள மதிக்க தெரிஞ்சவனா இருக்கணும், அன்பு காட்டுறவனா இருக்கணும். ஆனா இதெல்லாம் விட ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா உன்ன மாதிரி என்ன புரிஞ்சுக்கிட்டவனா இருக்கணும்.